லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதனாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளம் தளிர்மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராம் உதயடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறு அனத்தியாயன காலத்தினுடைய இருபத்தி இரண்டாவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாளையங்கார் அருளிய அஷ்ட பிரபந்தத்தில் ஒன்றான திருவேங்கட தந்தாதியினுடைய ஐம்பத்தி எட்டாவது பாசுரத்தை இன்றைக்கு நாம் சேவிக்க இருக்கிறோம். முதலிலே தனியன் மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாளுள் தலையுண்ட மணவாளதாசன் உகந்துரைத்த கட்டளை சே திருவந்தாதி நூறு கலித்துறையே. ஐம்பத்தி எட்டாவது பாசுரம். தானவர் ஆகம் தடிவார் வடமலை தன் தும் தன் அம் துழாய் ஞானவராகர் தரும் அண்டம் யாவையும் நன்னி அவர் கால் நவராக விரல்தோறும் அத்திக்கனியின் வைகும் ஆனவர் ஆக இருப்பர் அவற்றுள் மசங்களே என்று சொல்கிறார். மசகங்களே மசக மசங்களே மசகங்களே என்கிறார். அசுரர்களுடைய உடம்பை துணிக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவரும் வடவேங்கட எல்லையின் மீது திருமலையிலே நின்று எழுந்தருளிருக்கின்ற குளிர்ந்த அழகான வாசனை மிக்க துளசி மாலையை அணிந்தவரும் ஞானம் என்று சொல்லக்கூடிய அறிவின் வடிவமாக இருக்கக்கூடிய வராக பெருமாள் இந்த அண்ட கோலங்களையும் மீட்டு எடுத்து வரும்போது அவருடைய திருவடிகளிலே புதிய செந்நீரமாக தோன்றுகிற செந்நிறமாக தோன்றக்கூடிய விரல்களில் தோறும் அத்திப்பழங்கள் அப்பரத்திலே ஒட்டி கிடப்பது போல உலகம் யாவையும் அவனுடைய விரல்களிலே ஒட்டி கிடக்கிறது. அங்கே தேவர்களெல்லாம் அங்கே அங்கே இருக்கிறார்கள். அந்த தேவர்களெல்லாம் அத்திப்பழங்களை மொய்க்கிற ஈக்களைப் போல இருக்கிறார்கள் என்று தேவர்கள் அத்தனை பேரும் பெருமாளுடைய பாதத்திலே ஒரு கொசுவை போலவர் தான் என்று சொல்லுகிற பாசுரம். பிரளய காலத்திலே இந்த உலகத்தை மீட்டு எடுத்து வருகிறான் பெருமாள். அவனுடைய செந்நீர் செக்கச்சிவேல் என்று இருக்கக்கூடிய பாதம், அந்த பாதத்திலே இந்த உலகங்கள் எல்லாம் ஒட்டி கொண்டிருப்பது எப்படி என்றால் அத்தி மரத்திலே அத்திப்பழம் ஒட்டி கொண்டிருப்பது போல இருக்கிறதாம். அப்படி அத்திப்பழம் ஒட்டி கொண்டிருக்கிற போது அதை மிக்கிற ஈகளைப் போல பெருமாளுடைய பாதத்தை சுற்றி தேவர்கள் எல்லாம் சூழ்ந்து இருக்கிறார்கள் என்று சொன்ன ஐம்பத்தி எட்டாவது பாசுரம். இந்த பாசுரம் வராக அவதாரத்தை பற்றி பேசிய பாசுரம். தானவர் ஆகம் தடிவார் வடமலை தன்னம் துழாய் ஞான வராகர் தரும் அண்டம் யாவையும் நன்னி அவர் கால் நவராக விரல்தோறும் அத்திக்கணையின் வைகும் வானவராக இருப்பார் அவற்றுள் மசகங்களே என்று அத்திப்பழம் எப்படி தன்னுடைய மரத்திலே ஒட்டி கொண்டிருக்கிறதோ அதுபோல பெருமாளுடைய பாத விரல்களிலே அண்ட சராசரங்களும் ஒட்டி கொண்டிருக்கிறது. அதை ஈக்கள் எப்படி அத்தி பழத்தை மொய்க்குமோ அதுபோல் அந்த அண்ட சராசரங்களையும் பெருமாளுடைய பாதத்தையும் மொய்க்கிறவர்களாக தேவர்கள் கொசுக்களைப் போல இருக்கிறார்கள் என்று சொன்ன பாசுரம். ஞானபிரான் என்று வராக பெருமாளுக்கு பெயர் உண்டு. அப்படி வராக பெருமாளை பற்றி பேசிய பாசுரம் இந்த பாசுரம். நாளை ஐம்பத்தி ஒன்பதாவது பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியோ அப்தியாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமே தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறை இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்துருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.